நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. முத்து வடுகநாதர், சிங்கம்புணரி. வணிகர்களின் பிரச்சனையை தீர்க்கும் அற்புத ஜீவசமாதி. நூற்றி எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகும் உடல் சிதையாத ரகசியம். மகான் முத்து வடுகநாதர் ஆடிய சித்துகள். ஜீவசமாதிகள் பெரும்பாலும் தனியார் வசம் இருந்தாலும் சில ஜீவசமாதிகள் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அப்படி அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு ஜீவசமாதிதான் முத்து வடுகநாதர் ஜீவசமாதி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இருக்கும் இந்த ஜீவசமாதியை வாத்தியார் ஐயா ஜீவசமாதி என்றும் அழைப்பார்கள். யார் இந்த முத்து வடுகநாதர் என்ற வாத்தியார் ஐயா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். நாயக்க மன்னர்கள் காலத்தில் செம்பிநாடு என்ற பகுதியை பூவலவன் என்பவர் ஆட்சி செய்து வந்தார். இவர் ராமநாதபுரத்தை ஆண்டு வந்த முத்து விசயரகுநாத சேதுபதியின் மகளுக்குப் பிறந்தவர் ஆவார். சிற்றரசராக இருந்த பூவலவனுக்கும் அவரது மனைவி குமராயி அம்மாளுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதலூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர்தான் மகான் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதருக்கு ஐந்து வயதான நிலையில் தந்தையார் இறந்துவிட்டதால் மகனை வளர்க்கும் பொறுப்பு தாய் குமராயி அம்மாளிடம் வந்தது. இந்த சமயத்தில் செம்பி நாட்டை கைப்பற்றுவதற்கு முயற்சிகள் நடந்தன. முத்துவடுகநாதரை விஷம் வைத்துக் கொல்ல திட்டம் தீட்டப்பட்டிருப்பதை அறிந்த குமராயி அம்மாள் நாட்டையும் வீட்டையும் துறந்து மகன் முத்துவடுகநாதரை அழைத்துக் கொண்டு முதலூரை விட்டு தப்பிச் சென்றார்.
ஐயாவுடைய சித்தப்பாமார்கள்லாம் எந்த பையன் இருந்தாருன்னா நம்மளுக்கு அரசாட்சி கிடைக்காது, அப்படின்னால இந்த பையனை நம்ம நஞ்சு கொடுத்து கொன்றுவோம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டில் அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அரச ராஜா ஒரு பிள்ளைய நஞ்சு வச்சு கொல்ல போகிறாங்களே அப்படின்னு ராஜாவினுடைய இல்லத்திலே வேலை பார்க்குற ஒரு காவலாளி தாய் குமராய நாச்சியார்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதனால் நீங்கள் தம்பியை கூட்டிக்கிட்டு எப்படியாவது நாளை கடத்திடுங்க அப்படின்னு சொல்லும்போது ராத்திரி ராத்திரியாக ஐயாவை தூக்கிட்டு திருப்புவனம் வழியாக வந்து திருப்புவனம் வழியாக அந்த நடந்தே வந்துட்டாங்க.
பங்காளிகளிடமிருந்து தப்பிச் சென்ற குமராயி அம்மாளும் முத்துவடுகநாதரும் கால்போன போக்கில் நடந்து சென்று தப்பித்தார்கள். திருபுவனம் மதுரையைக் கடந்து ஒரு நாள் பாலமேடு அருகே உள்ள நல்லூரில் மரத்தடியில் இருவரும் நின்றிருந்தபோது ஜெகநாதன் என்பவர் இருவரையும் வாஞ்சையோடு பார்த்திருக்கிறார். முத்துவடுகநாதரின் தாயார் குமராயி சொன்ன கதையைக் கேட்ட ஜெகநாதன் தனது வீட்டில் இருவருக்கும் அடைக்கலம் கொடுத்தார் என்கிறார்கள்.
அப்போ தாயாரும் மயனும் ஒரு வாடிய முகத்தோடு உட்காந்துருக்காங்க. உட்காந்தோன்னே அவர் இறங்கி மடியாந்தோன்னு ரெண்டு பேரையும் கேட்குறாரு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கீங்க, யார் என்னன்னு கேட்கும்போது அவங்க ராஜ வம்சத்தில் பிறகுன்னா பழக்கணும் ஒரு வார்த்தையை சொல்லிடவும் மாட்டாங்க, அதை ஒரு மாதிரியாக நினச்சிருவாங்க அப்படின்னு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நீங்கள் பாலமேட்டுக்கு வந்துடுங்க தாயும் பிள்ளை, முதல்ல நீங்கள் யார் என்னன்னு எங்கள்கிட்ட சொல்லணும், வேறு தப்பாலாம் நினைக்காதீங்க, என்னைய வந்து உங்களோட பிறந்தவனாக நினச்சிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொன்னோடனே அவங்க அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுது. சொல்லி வந்தோடனே பாலமேடு கூட்டியாந்துடுறாரு. பாலமேடு கூட்டியாந்து ஐயா அங்கே இருக்கிறாங்க.
குழந்தை வடிவத்தில் இருந்த மகான் முத்துவடுகநாதர் ஜெகநாதனின் வீட்டில் மாடுகளை மேய்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். நாட்கள் சென்றன. முத்துவடுகநாதர் தினமும் மாடுகளை ஓட்டி வந்து காட்டுக்குள் விட்டுவிடுவார். பின்னர் ஓரிடத்தில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவார். அப்போது மாடுகள் மற்றவர்களின் தோட்டத்தில் மேய்வதை தவிர்த்துவிட்டு ஒழுக்கமாக மேயுமாம். இந்த காட்சிகளை சிலர் ஜெகநாதனிடம் கூறியிருக்கிறார்கள். இதைக் கண்டு ஆச்சரியமடைந்த ஜெகநாதன் முத்துவடுகநாதரை கண்காணிப்பாளர் பணிக்கு நியமித்திருக்கிறார்.
வேலை பார்த்துட்டு இருக்கையில ஐயா மாடுகளை பற்றிட்டு போகிறாரு. போனோடனே ஒரு ஞானத்தில் ஒரு கள்ளி அடியில் போய் படுத்துடுறாரு. கள்ளி அடியில் படுத்தோடனே மாடுகள்லாம் விவசாய நிலங்கள் அந்த காலத்தில் விவசாயத்தை பாதிக்காமல் வரப்புகள்லேயே மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு மாடு வரிசையாக மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் முத்துவடுங்கிறவரும் வரலை. அப்போ பண்ணையாரெலாம் பண்ணையார்களை பூரா பண்ணையார் கேட்குறாரு, பா ஜெகநாத பிள்ளை கேட்குறாரு, எங்கப்பா பையன் அப்படின்னு. இந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே இவங்க பையனை தேடுறக்க வரும்போது தேடி வர்றாங்க. தேடி வரும்போது ஐயா ஒரு கள்ளி செடிக்குள்ள அயர்ந்து தூங்கிட்டு போது அஞ்சு தலை நாகப்பாம்பு படம் எடுத்து அவருக்கு வெயில் படாமல் உடம்புக்கு ச சிரமம் இல்லாமல் அவர் அந்த தலையணை மாதிரி வச்சு படுத்திருக்கார், அசந்து தூங்குறார்.
அப்போ ஜெகநாதன் உள்ளே வர்றாங்க. பண்ணையாட்கள்லாம் சொல்லி வந்தோன்னா பார்த்தோன்னா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சோன்னா என்ன அப்படி ஒரு செய்கை இருக்குது, சரி படக்கிட்ட கூப்பிட்டோம்னா ஐயா முழிச்சிட்டாருன்னா, பையன் முழிச்சிட்டாருன்னா பாம்பு தீண்டிருப்போம் என்னமோ அப்படின்னுட்டு அவர் ஞானத்திலே பார்க்கும்போது அப்புறம் அந்த மாதிரி இவங்க நினைக்க அந்த சர்ப்பம் நகன்றுச்சு. நகண்டோடனே பையனை கூட்டியாந்து, இந்த மாதிரி நீ மாடெல்லாம் மேய்க்க வேண்டாம், மற்ற விவசாய நிலங்களில் வந்து நீங்கள் வந்து ஏர் உழுகிறவங்க அவங்கெல்லாம் நீ கண்காணிச்சு வா அப்படிங்கிற வேலைக்கு அனுப்புகிறாங்க.
ஒரு சமயம் மழைக்காலத்தில் உழவுப் பணிகள் நடைபெற்று வந்தன. உழவுக்காக பூட்டப்பட்டிருந்த இரண்டு எருமைகள் உழ மறுத்து படுத்துக் கொண்டன. இதைக் கண்ட பணியாளர்கள் முத்து வடுகநாதரிடம் தகவலைச் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது எருமை மாடுகளின் அருகே சென்ற முத்து வடுகநாதர் காமாட்சி அம்மனை நினைத்துக் கொண்டு அருட்பாடல் ஒன்றினை பாடியிருக்கிறார். அடுத்த கணத்தில் மாடுகள் இரண்டும் எழுந்தது மட்டுமின்றி பணியாளர் துணையில்லாமல் வயலை உழத் தொடங்கின. இந்த சம்பவத்தை அறிந்த ஜெகநாதன் கல்வி அறிவு பெறாத வடுகநாதரால் எப்படி பாடல் இயற்ற முடிந்தது என ஆச்சரியமடைந்திருக்கிறார். அந்த கணமே ஜெகநாதனும் ஊர் மக்களும் இப்பிள்ளையை தெய்வப் பிறவி என அறிந்து கொண்டார்கள்.
ஐயா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஏர் உழுகிறெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கடைசியாக வந்த ஏர் மட்டும் படுத்துக்கிருச்சு, மாடு படுத்துக்கிருச்சு. அந்த காலத்தில் காட்டெருமைகள் தான் போட்டு விவசாயம் பண்ணுறது உழவு தொழிலில். அந்த மாதிரி இருக்கும்போது ஐயாட்ட ஐயா பார்க்குறாங்க. உடனே போய் அந்த ஊரில் காமாட்சி அம்மன்னு ஒரு கோயில் இருக்குது, இன்னமும் பாலமேட்டில் இருக்குது. அந்த காமாட்சி அம்மனை நினச்சி ஐயா ஒரு கவி பாடுறாங்க. அந்த கவியில் வந்து அந்த காமாட்சி அம்மன் இவருடைய கவிக்கு ஏஞ்சி இவர் அதை தொட்டு அந்த மேடையை தொடுறாரு. தொட்டால மேடையை நிமிர்ந்துக்கிருச்சு. அப்புறம் இவர் வந்து கரையில் உட்காந்துறாரு. ஆட்டோமேட்டிக்காக அதை உழுதுகிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்த பண்ணையாட்கள் போய் ஜெகநாத பிள்ளைகிட்ட சொன்னோன்னே, இனிமேல் நீ அந்த தொழில் அந்த வேலைக்கு போக வேண்டாம், படிக்கிறதுக்கு வழி வைப்போம் அப்படின்னு பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டாங்க.
முத்து வடுகநாதருக்கு முறையான கல்வியை அளிக்க வேண்டும் என்று கருதிய ஜெகநாதன் சாமிநாதன் என்ற ஆசிரியரிடம் அவரை அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும் முன்னரே அனைத்தையும் சாமிகள் கற்றதால் அவருக்கு கற்றுக் கொடுக்க தன்னால் இயலாது என சாமிநாதன் மறுத்துவிட்டார். இதனால் அன்னை பராசக்தியின் அருளால் மட்டுமே அனைத்தையும் கற்றார் முத்துவடுகநாதர்.
ஜெகநாத பிள்ளை என்ன நினைக்கிறாரு, இப்படியெல்லாம் ஒரு சித்து விளையாட்டுகள் இந்த பையனுக்கு இருக்குது, இவனை எப்படி நம்ம கிளப்புறது, நமக்கு பயமாக இருக்குது, அதாவது சிறு தவறு நடந்து போச்சுனாலும் அது பாவமாக வந்துடும் அப்படிங்கிற இடத்துல அதை பண்ணையார் நினைக்கும் போது ஐயாவே வாலண்டியர் ஆகிட்டார். வாலண்டியரே எப்படி இருந்துச்சுன்னா, உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய காலம் எனக்கு முடிஞ்சிச்சு, எனக்கு நீங்கள் விடை கொடுக்கணும். அழகர் கோயிலில் வந்து பாளைய சுவாமிகள்னு ஒருத்தர் அடங்கியிருக்கார், அவர்கிட்ட போய் நான் ஞான உபதேசம் வாங்கணும் அப்படிங்கிறார். அவர் பால அவர் இப்போ ஜெகநாத உள்ள நம்ம எதுவும் சொல்லப்படாது, சொன்னால் தங்கிடுவாங்க, தங்கினா பராமரிக்க முடியாது அப்படின்னு சரி உங்கள் தங்கள் சித்தம் என் பாக்கி அப்படின்ட்டார் அவர்.
தனது தாயார் குமராயி அம்மாளை அழைத்துக் கொண்டு பழமுதிர்ச்சோலை பாலையா சாமிகளை தரிசித்து ஞான தீட்சை பெற்றுக்கொண்டார் முத்துவடுகநாதர். அழகர்மலை கிழக்கு அடிவாரப் பகுதியில் இருக்கும் சித்தருவியில் தங்கியிருந்தார். சித்தருவியின் மேல் பகுதியில் இரட்டைக்கல் மண்டபமும் ஒரு குகையும் உள்ளது. இந்த குகையில்தான் சாமிகள் தவம் செய்து வந்தார். இந்த சித்தருவியை வாத்தியார் தீர்த்தம் என்று மக்கள் பின்னாளில் அழைத்தனர். இதைத் தொடர்ந்து மேலூர் சாலையில் இருக்கும் பட்டூர் ஆலம்பட்டி என்ற கிராமத்துக்கு வந்த சாமிகள் அவ்வூரில் உள்ள பழமையான ஆலமரத்தடியில் தங்கி தவம் செய்தார். அவ்வூர் மக்களுக்கு கல்வியறிவை போதித்து வந்ததால் சாமிகளுக்கு பட்டூர் வாத்தியார் என்ற பெயர் நிலை பெற்றது.
பட்டூர் ஆலம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பட்டூர் ஆலம்பட்டியில் வந்து ஐயா வந்து ஏட்டு கல்வி ஞான கல்வியிலே பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. அப்படி பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லோரும் வந்து என்ன சொன்னால், ஐயா அவருக்கு இன்னமும் நம்மளுக்கு வந்து சிங்கம்புணரி வாத்தியாரையான்னு சொல்ல மாட்டாங்க, பட்டூர் வாத்தியாரையான்னு தான் சொல்லுவாங்க. நாளை அவரை அவர்கிட்ட படிபவர்கள் பட்டூர் வாத்தியார் இருக்காரா இல்லையான்னு கேட்டுத்தான் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு செய்தி.
இந்த நிலையில் ஜமீனாக இருக்க வேண்டிய பிள்ளை சாமியார் போல மாறி இப்படி ஊர் ஊராக சுற்றுகிறானே என சாமிகளின் அன்னைக்கு கவலை ஏற்பட்டிருக்கிறது. அன்னையின் கவலையை உணர்ந்த சாமிகள் தனது உண்மையான நோக்கம் ஜமீன் ஆவதல்ல என்றும் மக்களுக்கு கல்வியறிவை போதித்து ஏற்றத்தாழ்வை போக்கி சாதி மதமற்ற சமுதாயத்தை படைப்பதே என்றும் உணர வைத்தார். இதற்குப் பின்னர்தான் அன்னை குமராயி அம்மாள் சாமிகளின் அரும்பெரும் நோக்கத்தை எண்ணி மகிழ்ச்சியடைந்திருக்கிறார். சாமிகள் பட்டூர் ஆலம்பட்டியில் இருந்தாலும் அவரது உள்ளுணர்வு அவரை சிங்கம்புணரிக்குப் போகும்படி பணித்தது. காரணம், அங்குதான் தனக்கு ஜீவசமாதி அமைய வேண்டும் என விரும்பினார். அந்த சமயம் சிங்கம்புணரி மக்கள் வேறு ஒரு சிக்கலில் இருந்து மீண்டு வரமாட்டோமா என தவித்துக் கொண்டிருந்தனர். அதாவது அந்த காலத்தில் மந்திர தந்திரம் தெரிந்த ஒரு கூட்டமானது சிங்கம்புணரிக்கு ஆண்டுதோறும் வந்து மக்களிடம் இருந்து செல்வத்தை பறித்துச் சென்றது. எதிர்த்தவர்களை தங்களது மந்திரத்தால் துன்புறுத்தினர். ஒவ்வொரு வருடமும் இப்படி இன்னல் ஏற்படுகிறதே என கவலைப்பட்ட பெரிய தம்பி என்பவர் பட்டூர் ஆலம்பட்டியில் சாமிகள் தங்கியிருப்பதைச் சொல்லி அவரை உதவிக்கு அழைக்கலாம் என ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
சிங்கம்புணரியில் வந்து ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்குது. எப்படின்னா, வருடம் வருடம் வந்து இந்த பம்பர் கூட்டம்னு ஒரு கூட்டம் வருவாங்க, பீதாம்பர பேய்கள்னு சொல்லி. அவங்க வந்து மக்களை அச்சுறுத்தி வீட்டில் இருக்க தானிய வகையெல்லாம் அள்ளிட்டு போகிறது வழக்கம். இப்படியே வருஷம் வருஷம் வந்து ப நம்மளை பேரட்டி கரட்டி அள்ளிட்டு போகிறேன், இதுக்கு என்ன வழி அப்படின்னு செய்யும்போது ஐயா வந்து அப்போ பட்டூர் ஆலம்பட்டியில் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஒருத்தர் வந்து இந்த ஊரில் எப்படின்னா தெருவுக்கு ரெண்டு அம்பலார் அம்பலார் இருப்பாங்க. அவங்க வந்து தலைவர். இங்கே அஞ்சு வளவு இருக்குது, ஐ ரெண்டு பத்து பேர் இருப்பாங்க. இந்த பத்து பேர் தான் அந்த காலத்தில் சொல்கிறது வழக்கம். என்ன சொல்கிறாங்களோ அப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஒருத்தர் பட்டூர் ஆலம்பட்டியில் இந்த மாதிரி சித் முத்து வடுகேசன் ஒரு பையன் இருக்காராம், அவரை கூட்டியாந்தால் இதை சரி பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற அவருக்கு எல்லாருமே இசைஞ்சு இந்த பத்து பேர் போகிறாங்க பட்டூர் ஆலம்பட்டிக்கு. பட்டூர் ஆலம்பட்டிக்கு கிராமத்தில் கேட்காம அவர் வரவும் மாட்டார். முதல்ல கிராமத்தில் உள்ள முக்கியஸ்தர்களெல்லாம் அவங்க போய் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஊரில் இப்படி ஒரு செய்கை நடக்குது, நீங்கள் எங்களை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ காலம் நீங்கள் அவரை பராமரித்து வந்துட்டீங்க, திடீர்னு அவர் நாங்கள் கூப்பிட்றக்கா வர முடியாது அப்படிங்கிறத அவரை வச்சு அப்புறம் ஐயாட்ட பேசுகிறோன்னே அப்புறம் அவங்க அம்மாவும் இசைஞ்சிட்டாங்க.
சிங்கம்புணரி மக்கள் படும் துன்பத்தை கேட்டறிந்த சாமிகள் குறிப்பிட்ட மந்திரவாதிகளை துரத்துவேன் என வாக்கு கொடுத்துவிட்டு தாயுடன் சிங்கம்புணரிக்கு வந்தார் என்கிறார்கள். ஆனால் சாமிகளை ஊர் பெரியவர்கள் அழைத்து வரும்போது அவர் சிறுவனாக இருந்தார். இதனால் சிலர் அவரது ஆற்றல் மீது அவநம்பிக்கை கொண்டார்கள்.
பட்டூர் ஆலம்பட்டியிலேருந்து சாணிப்பட்டி எங்கிட்ட கருங்காலக்குடிங்கிற ஊருக்கு வரும்போது இடையிலே கோட்டை மலைன்னு ஒன்று இருக்குது. அந்த கோட்டை மலையிட்டு வரும்போது ஐயா வந்து சின்ன வயசு பையனாக இருந்திருக்காரு. கூப்பிட போனவங்களில் ஒரு சிலர் வந்து இவர் என்ன சின்ன பையனாக இருக்கேன், இந்த கூட்டத்தை எப்படி அம அடக்க முடியுமா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அவங்க சந்தேகப்படுறது ஐயாவுக்கு ஞானத்தில் தெரியுது. தெரிஞ்சோன்னா இப்படி ஒரு செய்கை நினைக்கிறோன்னா ஐயா அவங்க முன்னாடி கரடி, சிங்கம், புலி, யானை எல்லாரும் எல்லாம் வர்ற மாதிரி ஒரு பயமுறுத்துறது. அப்படி வந்தோடனே மக்கள் பயந்து ஓடிட்டேன். ஓடினோடனே அப்புறம் எல்லோரும் ஓடி வந்து ஐயா காலில் கும்பிட்டு விழுகிறாங்க. நடந்து வந்துட்டு இருக்கையிலே அது மாதிரி நீங்கள் என்னை எப்படி நினச்சிங்க, அதனால் உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் காத்து இந்த மாதிரி செஞ்சது, அது போயிடும் அப்படின்னா போயிடுச்சு. அப்புறம் ஐயா சிங்கம்புணரிக்கு வந்துட்டாங்க.
சிங்கம்புணரிக்கு வந்த சாமிகளை மேளதாளத்துடன் பூரணகும்ப மரியாதையுடன் மகிழ்ச்சியுடனும் மக்கள் அழைத்துச் சென்றார்கள். சாமிகள் அதிகாலையில் எழும் பழக்கத்தை வைத்திருந்தார். பின்னர் வாசியோகம் செய்வார். சிங்கம்புணரிக்கு அருகே உள்ள கூவண்ணாமலைக்குச் சென்று நீராடுவார்.
சிங்கம்புணரிக்கு வந்து இங்கே நாட்டாம வீடுன்னு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் தான் மொதல் மொதல் ஐயா இருந்தாங்க. சந்திவரம் குடும்பத்துக்கு வடக்கு சைடில் இருக்குது, இன்னும் இப்போ இருக்காங்க. அந்த வீட்டில் தான் ஐயா மொதல் மொதல் இருந்தாங்க. ஐயா வாழ்ந்த காலத்தில் இந்த வீடு வந்து அவருக்கு கிராமத்தில் கட்டி கொடுத்தது.
சாமிகள் வாழ்ந்த வீட்டில் அவர் பூஜை செய்த அறையை நாங்கள் பார்க்க விரும்பினோம். இதற்கு சாமிகளின் பேரனாகிய ராமசுப்பிரமணியம் ஒப்புக்கொண்டு அந்த அறையை காட்டினார். சாமிகள் பயன்படுத்திய அறை என்பதால் அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே வைத்திருந்தார்கள். சாமிகள் வைத்திருந்ததாக ஒரு இரும்பினால் ஆன பாம்பு உருவத்தை சுப்பிரமணியம் காட்டினார். இங்குதான் சாமிகள் தாய் வாராகியை பூஜித்து வந்திருக்கிறார்.
வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மண்டை ஓட்டில் மதுகலந்த இரத்தத்தை சோற்று உருண்டையுடன் பிசைந்து ஈரல் கலந்து அன்னை வாராகிக்கு படைப்பாராம். அப்போது சாமிகள் நிர்வாண நிலையில் இருப்பார் என்றும் கூறுகிறார்கள். சாமிகள் வைத்த படையலை அன்னை வாராகி உண்டு ஐயா கேட்ட வரங்கள் அனைத்தையும் கொடுப்பாளாம். முத்து வடுகநாதர் திருமணம் செய்த பிறகே உக்கிரமான பூஜைகள் செய்வதை நிறுத்தினாராம்.
வாத்தியாரையா வந்து மயான பூஜை பண்ணுறவர். அவர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நிர்வாணத்தோட ஐயா சக்தி பூஜை பண்ணி நேராக இங்கே வந்து வராகி அம்மன் இப்போ பூஜை இருக்குல்ல, வராகி அம்மன் உபாசகர் அவர். அவர் இந்த ரத்த உருண்டை அது இதெல்லாம் செய்து வச்சு படையல் பண்ணி அந்த வராகி அம்மனும் இவரும் உண்றதாக ஒரு ஐதீகம். அப்படியெல்லாம் பண்ணி வரும்போது இவர் நெதம் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இப்படி போய் அவர் வர்ற நேரத்தில் நம்ம இப்போ எடு வச்சோம்னா அடி வெட்டு போயிடுது. அப்படிங்கிற காரியத்துக்கு என்ன வழி? ஒரு ஒன்றுக்கு ரெண்டு கூட அந்த நேரத்தை வர முடியாது, வர முடியாதான் அந்த காலத்தில். அது மாதிரி என்ன வழிங்கும்போது யார் கூப்பிட போனாலும் பட்டூர் ஆலம்பட்டிக்கு அவங்கள்ட்டே இதை சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்லும்போது இந்த மாதிரி பக்கமாக பேசி ஐயாவுக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சா அந்த உக்குரம் தீந்துடும், மயான பூஜைக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தில் ஐயா திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஐயாட்ட வந்தும்போது சரி எல்லாம் நீங்களாம் நினச்சிட்டிய சரி அப்படின்ட்டார்.
முத்து வடுகநாதர் செல்லம்மாள் என்ற கருப்பாயி தம்பதிக்கு முருகன், விஜயன், சேவுக பெருமாள் என்ற மூன்று ஆண் பிள்ளைகளும் குமராயி என்ற பெண் பிள்ளையும் பிறந்தன. மக்கள் தங்களின் துன்பங்களை துடைக்க வேண்டி அவரிடம் மன்றாடத் தொடங்கினார்கள். தன்னை நாடி வந்தவர்களின் வறுமையைப் போக்கினார். செல்வச் செழிப்பை கொடுத்தார். நோயென்று வந்தவர்களுக்கு ஆரோக்கியமான உடலைக் கொடுத்து மகிழ்ச்சியடையச் செய்தார். பிள்ளை வரம் கேட்டு வந்தவர்களுக்கு மனம் மகிழச் செய்தார். இந்த சமயத்தில்தான் ஆண்டுதோறும் ஊரை சூறையாடி வந்த மந்திரவாதி கும்பல் மீண்டும் சிங்கம்புணரி ஊருக்குள் புகுந்தது. மந்திரவாதிகள் ஊருக்குள் வந்த தகவலைக் கேட்ட சாமிகள், இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தேன் எனக் கூறி அவர்களை தன்னுடன் மோதுமாறு கட்டளையிட்டிருக்கிறார்.
இந்த பீதாம்பரம் பேய்கள் வரும்போது இந்த மாதிரி இன்றைக்கி வர்றோம்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு என்ன வழி அப்படிங்கும்போது ஐயா குளிச்சு கழிச்சு பூஜையெல்லாம் முடித்து சந்திரன் குளத்தில் போய் உட்கார்றாங்க. உட்காரும்போது வர்றேன். வந்தோடனே எல்லோரும் இப்போ நீங்கள் எந்திரிக்கிறியா, அவங்க எந்திரிக்கிறாங்க, அவங்க எந்திரிக்கிறாங்க, எல்லோரும் எந்திரிச்சு மரியாதை கொடுக்குறாங்க. ஐயா எந்திரிக்கலை. அப்போ அந்த வம்பர் கூட்டம் வந்து வாத்தியாரையாண்ட தகராறு பண்ணுது, நீ யார் என்ன, நாங்கள் வர்றோம் உனக்கு மரியாதை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி. நான் எந்திரிக்கலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படிங்கிறனால உன்னுடைய சக்தியை நீங்கள் காமி, என்னுடைய என்ன சக்தியை காமிங்க. உன்னுடைய சக்தியில் நீ ஜெயிச்சிட்டீன்னா நீ எப்படி வேணாலும் இருந்துக்க, என்னுடைய சக்தியில் நீ தோத்துட்டீன்னா காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்ல.
அப்புறம் அவங்களுடைய சக்தியை காமிக்கிறான். ஐயா என்ன செஞ்சிருக்கான், அந்த காலத்தில் கோக்கணம் தான் கட்டுவாங்க. ஐயா கோக்கணத்தை அந்த உட்காந்து அகல கோக்கணத்தை அவுத்து துண்டு துண்டாக கிழிச்சு எரிகிறார். எரியும் போது அது விளக்கமாறு, செருப்பு, மற்ற என்னென்ன வீட்டில் ஆகாத பொருட்களுக்காக பூரா போய் அவங்கள அடிக்குது. வீட்டில் கிடந்தது தானே கிளம்பி வருது. கிளம்பி வந்து வம்பர் கூட்டத்தை அடித்தோன்னா பல்லு படுவாயெல்லாம் போயிடுச்சு. மனைவிமார்களாம் நீ அடி தாங்க முடியாது, அடி தாங்க முடியாது, கொண்டு விடுவாங்க, செத்தும் போவாங்க அப்படின்னு மனைவிமார்கள்லாம் ஐயா காலை பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கணும், தெரியாமல் நடந்து போச்சு, இனிமேல் எக்காலத்துலேயும் இந்த பக்கத்தில் நாங்கள் தலை வச்சு படுக்க மாட்டோம் அப்படின்னு அன்றைக்கி அந்த வம்பர் கூட்டத்தை ஒதுக்கிட்டாங்க.
இந்த சம்பவத்துக்குப் பிறகு சிங்கம்புணரியை நீண்டகாலம் ஆட்டி வைத்திருந்த மந்திரவாதிகள் குறித்த பயம் விலகியது. சிங்கம்புணரி siddhar சமாதியில் இருக்கும் ஐயாவின் உருவச் சிலையானது ஐயா உயிருடன் இருக்கும் போதே செய்யப்பட்டது என்கிறார்கள். அதாவது தனது அருளாற்றலை இந்த சிலைக்குள் ஏற்றிவிட்டுதான் சாமிகள் ஜீவனுடன் ஐக்கியமாகியிருக்கிறார். சாமிகள் ஆலயம் இருக்கும் இடமானது அவர் காலத்தில் கற்றாழைக் காடாக இருந்தது. அந்த காட்டிற்குள் யாரும் போவது கிடையாது. சாமிகள் இங்கு தியானத்தில் இருந்தபோது சாமியை ஒருவர் பார்க்க வந்தாராம். அவருக்கு நெடுங்காலமாக பிள்ளை இல்லை. அவருக்கு பிள்ளை வரம் அளிக்க விரும்பிய சாமிகள் ஒரு பெரிய பாறையை எடுத்து என்னைப் போலவே ஒரு வடிவத்தை அதில் செதுக்கு என உத்தரவிட்டிருக்கிறார். அவரும் அவ்வாறே செய்ய மகிழ்ந்து போன சாமிகள் உனது வரத்தைக் கேள் என கூறி அவரும் பிள்ளை வரத்தை கேட்டிருக்கிறார். இதையடுத்து அவருக்கு சாமிகள் பிள்ளை வரம் கொடுத்திருக்கிறார். தான் யோகத்தில் இருக்கும் போதெல்லாம் சிலையை தனது அருகில் வைத்து அதற்குள் தனது சக்தியை ஏற்றியிருக்கிறார். தான் ஜீவசமாதியான பின்னர் தனது சமாதி மீது இந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் எனவும் அதன் மூலம் தன்னை வணங்கும் மக்களுக்கு எக்காலமும் நான் அருள் புரிவேன் எனவும் சாமிகள் கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சாமிகள் ஜீவசமாதியானார். அவரது விருப்பப்படியே சாமிகள் தியான நிலையில் இருக்கும் சமாதி மீது சாமிகளால் உருவேற்றப்பட்ட சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது சிங்கம்புணரி ஊர் மக்கள் மட்டுமில்லாமல் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் ஐயாவுக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது என்கிறார்கள்.
தொண்ணூற்றி ஏழு வயசில் இந்த மாதிரி நான் அடக்கமாகணும் அப்படின்னு கிராமத்தை எல்லாம் கூப்பிட்டு இந்த வீட்டில் உட்கார வச்சு இத்தனை மணிக்கு போகணும், இந்த வழியாக போகணும், இந்த இடத்துல தேர்வு செஞ்சுருக்கு, அதை இந்த இடத்த பார்த்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமாக இளைய மயன்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி இளைய மயனோட போகிறாங்க. போகும்போது ஐயா கோயிலுக்கு பின்னாடியே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல குளத்துக்கிட்ட போனோன்னே கிராமத்து ஆளுகளெல்லாம் நீங்கள் எல்லோரும் நடந்து சுற்றி வாங்க, நான் அந்த தண்ணியில் நடந்து அந்த யோகா அறைக்கு நேரம் தான் அந்த க கம்மா இருக்கும். அந்த யோகா அறைக்குள்ள போயிடுறாங்க. போய் இருந்துக்கிட்டு எல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணி அவர் உட்கார்றாங்க.
அன்று எத்தனை ஆயிரம் மக்கள் வந்தார்கள் அறிவதற்கு இன்று ஐயாவுக்கு பால்குடம் எடுத்து வரும் மக்களின் திரளைக் கண்டாலே உண்மை புரிந்துவிடும்.
சித்திரை மாத பௌர்ணமி நாளில் ஐயாவின் ஜீவசமாதிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பால்குடம் எடுத்து வருவதை காண முடியும்.
அவங்க அந்த காலத்தில் உட்காரும்போது ரெண்டு கண்ணுலையும் சந்தனம் வச்சுருப்பாங்களாம். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, சந்தனம் வைக்கும்போது ஒரு கண்ணு சந்தனத்தை மட்டும் அவர் எடுத்துகிட்டு உங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறது. கிராமத்துக்காரவங்க, வணிகர் நல சங்கக்காரர், சங்க வணிகர்கள், மற்ற நம்ம வீட்டுக்கு அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்காக சொல்லி வர்றாங்க. வணிகர்களுக்கு வணிகர்கள் தான் அவங்க அவங்க எதாவது நினச்சா கொடுக்க முடியும். எனக்கு நான் ஜீவசமாதி தொண்ணூற்றி ஏழு வயசில் அடக்க போகிறேன், எனக்கு நீங்கள் எதுவும் செய்யணும், ஒரு பிடி அரிசி, ஒரு ஆளாக்கு எண்ணெய் மட்டும் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை விடுங்க, அதே அவருக்கு சாப்பாடு. அதாவது இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு, அது சாப்பாடு. அது மாதிரி கிராமத்துக்காரவங்களுக்கு என்னை எப்படி நீங்கள் பராமரித்து வந்தீங்களோ அதே மாதிரி என்னுடைய வம்சாவளியெல்லாம் நீங்கள் பராமரித்து வரணும். அப்படிங்கும்போது எங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் அவங்க கிராமத்தில் செஞ்சுருவாங்க. இப்போ ஒரு விசேஷம் அரிசியை கொடுப்பாங்க, விவசாய பொருள்கள் ஒரு நெல்லை கொடுப்பாங்க, ஒரு புளியை கொடுப்பாங்க, பருப்பை கொடுப்பாங்க, எல்லா விஷயமும் ஒரு நல்லது கெட்டதுனாலும் அவங்க தான் பார்ப்பாங்க இன்றைக்கி வர. அப்படி கட்டி வச்சு அப்புறம் அவங்க சீவாசப்பா இதெல்லாம். அதனால தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஐயா கோயிலேருந்து தாம்பாளத்தை கொண்டு வருவாங்க பூஜைகர். கடைகளில் அவங்களால முடிஞ்ச காணிக்கைகள் போடுறது. இப்போ கூடிக்கிருச்சு, அது வேறு விஷயம். அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
சிங்கம்புணரியைச் சேர்ந்த வியாபாரிகள் தினமும் தங்கள் வியாபாரத்தைத் தொடங்கும் முன்னர் கடை சாவியை ஐயாவின் காலடியில் வைத்து வணங்கிச் செல்லும் மரபை இன்றும் பின்பற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஐயாவுடைய அடி பாதத்தில் வச்சு எடுக்கிறனால எங்களுக்கு மன திருப்தி. அதாவது அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுனால டெய்லி டெய்லி வந்துட்டு காலையில் வந்துட்டு இங்கே வந்துட்டு தான் கடைக்கே போவோம். வெள்ளிக்கிழமை ஐயாவுக்கு வந்து அந்த இது மாதிரி தட்டு கொண்டு வருவாங்க. அவங்கவுங்க கடைக்காரங்க முடிஞ்ச அளவு ஐயாவுக்கு வந்து பண்ணி அந்த இது இந்த அர்ச்சனை பூசை அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு தேவையான வணிக சங்கத்துலேருந்து கடைகள்லேருந்து எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
siddhargal ஜீவசமாதி எடுத்த பிறகு அவர்களின் உடல் என்றைக்கும் அழிவதில்லை என்று கூறுவார்கள். சாமிகள் சமாதியான நூற்றி எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு ஐயாவின் சமாதிக்கு மேலே கருவறை கட்ட முடிவானது. சமாதியை சுற்றி தோண்டும் போது துவாரம் ஒன்று ஏற்பட்டது. அதனை விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுமி பார்த்தபோது அதிர்ச்சியில் உறைந்து போனாள். சாமிகள் அப்போதும் தவக்கோலத்தில் உள்ளே அமர்ந்திருந்தார்கள். சாமிகளின் கழுத்தில் மல்லிகை வாடாமல் இருக்க அவரது திருமேனி விளக்கொளியில் தங்கமென ஜொலித்திருக்கிறது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வேலைக்காரர்கள் ஈரமண்ணை எடுத்து அந்த துவாரத்தை அடைத்திருக்கிறார்கள். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. ஐயா இப்போதும் உயிருடன் இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் மீண்டும் உணர்ந்தார்கள்.
வெளியே இருந்து இப்போ ஆளுங்க நிறையா வருங்க. அமெரிக்கா, கனடா எல்லாத்துலேயும் இருந்து வர்றாங்க. வந்து ஐயாவை பற்றின புகழ் வந்து ஐயா வந்து இப்படி எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இருக்க ஆளுங்க ஐயா காட்சி கொடுப்பார்.
அந்த மாதிரி காட்சி கொடுத்து ரொம்ப பேர் வர்றதாக கேள்விப்பட்டிருக்கேன். நம்மளாம் பார்க்கலைங்கிறக்காக நம்ம பார்க்கலாம் கொள்ளலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அவங்க காட்சி கொடுத்து நம்ம ஐயா பூஜை அறைக்கில் கூட ஒரு ரெண்டு பாதரட்ச கட்டைகள் இருக்குது. அந்த பாதரட்ச கட்டை அப்படின்னா அது கட்டை. இங்கேருந்து நம்பியூருங்கிற ஒரு ஊரில் ரா ராஜலட்சுமிங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட போய் ஏசி குச்சியை தட்டியிருக்காரு. குச்சி நல்லா தட்டியிருக்காரு. யாரோட ஆள் தட்டுறாங்கன்னு அந்த அம்மா எந்திரிச்சு பார்த்துருக்காங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது தெரியலை. மறுபடி கனவுல மறுபடி குச்சியை தட்டி இந்த மாதிரி ஒரு வேட்டி, தலப்பா ஒரு குச்சி அதோடு இதுங்கள சரி வேறு அதுக்கு அறிவுறுத்துறாரு. அப்புறம் இந்த மாதிரி வீட்டில் பாத்திரச்சக்கட்டை ரெண்டு இருக்குது, என் பேரை தான் அங்கே பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், அவன்கிட்ட போய் சொல்லு, அவன் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நாங்கள் யாரும் கொடுக்கறதில்ல, அவங்கள்ட்ட போய் சொல்லு, அந்த பாதரட்சக்கட்டைக்கு வெள்ளி போட்டு வெள்ளி வெள்ளி போட்டு வெள்ளி செம்பு வாங்கி பால் வாங்கி அதுக்கு அபிஷேகம் பண்ணி கொடுத்துட்டு வா, அது அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா செஞ்சு கொடுத்தாரு. அது வருஷம் வருஷம் மகா சிவன் ராத்திரி அன்னைக்கு இங்கே இருபத்தோரு பள்ளையம் போடுவோம் ஐயா வீட்டில். அந்த காலத்துலேருந்து ஐயா அப்படி வழிபாடு பண்ணி வந்திருக்காங்க. அந்த மாதிரி தொண்டு தொட்டு இப்போ நீங்கள் இருக்கியா தப்பி இருக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்திருக்காங்க. நாங்கள் வருஷம் வருஷம் இருபத்தோரு பள்ளையம் போடுவோம். அது இளநீர், தேங்காய், பயறு, பச்சைகள்லாம் வச்சு வழிபாடு பண்ணி இப்படி முடிச்சுக்கிடுவோம் நாங்கள்.
ஐயாவின் ஜீவசமாதியில் ஆடி மாதம் வரும் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது. அன்றைய நாளில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது.
நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து ஐயா வாசலில் தான் நல்ல முறையில் இன்றைக்கி ஓரளவு இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோன்னா எனக்கு எந்த ஆதரவும் இல்லை, ஐயாவோட ஆசீர்வாதம் மட்டும்தான். வேறு போதுமா சொந்தம் சொந்தம் சொத்து அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் கிடையாது. ஒன்று கடவுள் ஆசீர்வாதத்தில் ஐயாவோட அருளோட நல்ல விதமாக இன்றைக்கி ஒரு நிலமையில நல்ல நிலமையில இருக்கிறோம்னா தொழில் முறையில் ஒரு இன்றைக்கி டிரைவராக இருக்கேன். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறேன். சிங்கப்பூரில் டிரைவராக இருக்கேன். எனக்கு இன்றைக்கி ஒரு துணையாக காலையில் நான் காலையில் வண்டி எடுக்கிற முன்னாடி பார்க்குறதே ஐயாவோட முகத்தை தான் அங்கே நான் பார்ப்பேன். அங்கே நான் வண்டியில் வச்சுருக்க படமே வந்து ஐயாவோட படமே வண்டியில் இருக்கும், வேறு எந்த படமும் இருக்காது. ஐயாவை தான் காலையில் தூங்கிந்திரிச்சு முகத்தை பார்க்குறது ஐயா முகத்தை தான் பார்ப்பேன்.
ஐயாவின் ஜீவசமாதி இருக்கும் சிங்கம்புணரிக்கு மதுரையில் இருந்தும் மேலூரில் இருந்தும் தொடர்ச்சியாக பேருந்து வசதிகள் இருக்கின்றன. நாமும் வாழ்வில் ஒருமுறையாவது ஐயாவை தரிசித்து வளம் பெறுவோம்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.